Welcome Chris land promoter. நாம் இன்னைக்கு பார்க்கறது நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக ஆறு கிலோமீட்டரில் சியோன்புரம் சொல்லக்கூடிய ஊரில் ஒரு புதிய வீடு விற்பனைக்கு இருக்குது. இப்போ பார்க்குறது அந்த வீட்டு எலிவேஷன் மாடல் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த வீடு எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் வேலை கிட்ட நெருக்கிடுவாங்க, முடிஞ்சிடும் உங்களுக்கு. இந்த பாதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு இருபது அடி பாதை இருக்குது. இந்த வீட்டு மனை டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது ஹால் பார்க்குறீங்க. ஹால்லேருந்து ஏணிப்படி மேலே அமைச்சிருக்காங்க உங்களுக்கு. ஹால்லேருந்து ரெண்டு பெட்ரூமும் போகிற மாதிரி இருக்குது. கிச்சனுக்கும் உங்களுக்கு இடம் இருக்குது. இந்த வீடு சுற்றிலும் இட வசதி இருக்குது. வீட்டை சுற்றி வர மாதிரி உங்களுக்கு இடம் வசதி பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கு அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வீட்டு பேக் சைடில் பார்க்குறீங்க. அங்கேயும் இடம் உங்களுக்கு வீட்டு பேக் சைடில் இன்னும் போர் அமைச்சிருக்காங்க, போர் போட்டிருக்காங்க. பக்கத்தில் சுற்றிலும் வீடு வசதி வீடுகள் இருக்குது. இந்த புதிய வீடை சுற்றிலும் உங்களுக்கு புது புது பெரிய பெரிய வீடுகள் அமைஞ்சிருக்கு. இது ஒரு லேஅவுட்டு பிளாட்டு தான் உங்களுக்கு. லேட்டஸ்ட்டாக அமைச்ச லேஅவுட்டு பிளாட்டு தான். டிடிசி அப்ரூவ் பிளாட்டு, லோன் எடுத்துக்கலாம் உங்களுக்கு. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. வீட்டை சுற்றி வர மாதிரி உங்களுக்கு எல்லாமே வசதி பண்ணியிருக்காங்க இந்த வீட்டில். மொத்தம் வீட்டுக்காரங்க கேட்குறது நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டு bedroom, hall, kitchen, car park வசதி, இப்படி எல்லா வசதியும் இந்த வீட்டுக்கு இருக்குது. எழுபத்தி அஞ்சு பர்சன்ட் வேலை முடிச்சிருக்காங்க. இன்னும் ஒரு மாதத்தில் உங்களுக்கு வேலை எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஃபைனலாக வீட்டுக்காரங்க நம்மகிட்ட இப்போ சொல்லியிருக்கிறது நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வரும்போது நம்ம sir Chris land promoter sir இடத்த காமிச்சு தருவாங்க. பிடிச்சிருந்துன்னா நம்ம ஓனர்கிட்ட நேரடியாக பார்த்து பேசி நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாம்.